ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முதல்ல எங்களை எல்லாரும் மன்னிச்சிடுங்க. நம்ம சேனலில் வந்து கதை ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டு கிடக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, இன்னைக்கு வந்து அந்த கதையை வந்து தொடர்ந்து எங்களால் போட முடியல. காரணம் வந்து இந்த வெயில் காலம் வந்தாலும் வந்துச்சு, எல்லாரையும் போட்டு வாட்டி வதக்கி எடுக்குது. தொண்டை தண்ணியெல்லாம் வத்தி போகுதுன்னு பார்த்தா பூமியில இருக்கிற தண்ணியும் வத்தி போகுது. என்ன செய்யறது? இன்னைக்கெல்லாம் வீட்டில் தண்ணியே சுத்தமாக வரல பார்த்துக்கிடுங்க. நாங்களா மொத மாடியில் கிடக்கும். கை குழந்தைய வச்சுக்கிட்டு கஷ்டமா இருக்கு. தண்ணியை தூக்கிக்கிட்டு ஏறவும் முடியல. ஆப்ரேஷன் பண்ண உடம்பாச்சே. அதனால இன்னைக்கு வீடியோவும் எடுக்க முடியல. தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிடுங்க. அம்மா வீட்டில் தான் வெயில் அதிகம்னு இன்னைக்கு காலையில் தான் கிளம்பி சென்னைக்கு வந்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, என் கெட்ட நேரமா என்னமோ வீட்டில் தண்ணியே சுத்தமாக எடுக்கல. இந்த குட்டா பையன் வச்சுக்கிட்டு தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக கிடக்கு. அதனால தான் இன்னைக்கு வீடியோ எடுக்க முடியல. தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. நாளைக்கு கண்டிப்பாக நம்ம சேனலில் வீடியோ வந்துடும் ஏழரை மணிக்கு. மறக்காம பார்த்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி யார் யார் எந்தெந்த ஊர்லேருந்து நம்ம வீடியோவை பார்க்குறீங்க, உங்கள் ஊரில் வெயில் எப்படி இருக்குது, தண்ணி வசதி எல்லாம் பரவாயில்லையா, எவன் எல்லாம் எப்படி நிலவரம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்க கமெண்ட்ல. பார்ப்போம் யார் ஊரில் எப்படி வெயில் அடிக்குன்னு. உங்க ஊர்ல வெயில் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? நாளைக்கு ஏழரை மணிக்கு நான் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? பாய் நண்பர்களே.